கர்த்தருக்கு பிரியமாய் அவர் நம்மை பார்த்தும் சந்தோஷப்படும்படியாக நாம் வாழ வேண்டும். அதுவே மனித பிறப்பின் உயர்ந்த பிறப்பாக இருக்கிறது, உயர்ந்த மனித வாழ்க்கையா இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். யோசியா ராஜா கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை பிரதான ஆசாரியராகிய இல்க்கியாவிடம் பெற்றுக்கொண்ட பின்பு தன் இருதயத்தை தாழ்த்தி கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டார். தேசத்தை சுத்திகரித்தார். எருசலேமை சுத்திகரித்து அங்கிருக்கிற தீட்டான காரியங்களை அகற்றி போட்டு எப்படிப்பட்ட சுத்திகரிப்பை நிறைவேற்றினார் என்பதை குறித்து என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த செய்தியில் அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். இப்படியாக யோசியா தேசத்தை ஒவ்வொரு இடங்களாக ஒவ்வொரு விஷயங்களையும் சுத்திகரித்துக் கொண்டு வந்தார். கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறபடி அப்படியே கீழ்ப்படிந்து செய்து கொண்டு வந்தார். அப்பொழுது தோப்பேத் என்னும் இடத்தில் மோளேகு என்கிற ஒரு ஆராதனை இடம் வைத்திருந்தார்கள். மோளேகு என்ற ஒரு விக்கிரகத்தை செய்து அதற்கு பலி செலுத்தி வந்தார்கள். அந்த இடத்தில் பெரும்பாலும் அந்த இடத்தில் மிகவும் அதிகமாக செய்யப்படுகிற பாவம் என்னவென்றால், பிள்ளைகள் குமாரர்களையும் குமாரத்திகளையும் இஸ்ரவேலர்கள் தீக்கடக்க பண்ணி கொண்டிருந்தார்கள். அதாவது தங்கள் பிள்ளைகளை ஒரு குறிப்பிட்ட தூரம் அளவுக்கு நெருப்பு கட்டிகளை போட்டு அதன் மேல் நடந்து செல்ல சொல்லுவார்கள். இப்படியாக தீக்கடக்க பண்ணுதல் என்கிற ஒரு காரியத்தை, ஒரு ஆராதனை முறையை பொல்லாத ஆவிகளுக்கு அவர்கள் செய்து வந்தார்கள். இந்த தோப்பேத் இடத்தை யோசியா ராஜா சுத்திகரித்து அந்த இடத்தில் இருந்த கர்த்தருக்கு அருவருப்பான எல்லா பொருட்களையும் எடுத்து சுட்டெரித்து போட்டு அழித்து நிர்மூலமாக்கினார். இடத்தை சுத்தம் பண்ணினார். இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளுக்கு வழங்கும் வணக்கங்களையும் நிறுத்தி போட்டார். இப்படியாக யோசியா ராஜா தாவீதின் வழிகளில் நடந்து கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டார். யூதாவின் ராஜாக்கள் சூரியனுக்கு என்று குதிரைகளையும் வான சேனைக்கு ரதங்களையும் வைத்து வழிபட்டு கொண்டிருந்தார்கள். இதற்கு முன்பாக இருந்தவர்கள், யோசியாவுக்கு முன்பாக இருந்தவர்கள், அதையெல்லாம் அந்த ராஜாக்கள் வைத்த குதிரைகளை எல்லாம் யோசியா ராஜா அகற்றி போட்டார். அந்த ரதங்களை எல்லாம் எடுத்து சுட்டெரித்து போட்டார். இப்படியாக யோசியா ராஜா யூத ராஜாக்கள் எருசலேமுக்குள் கொண்டு வந்து வைத்திருந்த கர்த்தருக்கு பிரியமில்லாத தீட்டான காரியங்கள் எல்லாவற்றையும் அழித்து போட்டு எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கி கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டார். கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி இவர் நடந்து கொண்டு வந்தார். யோசியா ராஜா இன்னும் ஒவ்வொரு சுத்திகரிப்பாக செய்து கொண்டு வந்தார். அதாவது அதாவது ஆகாசின் மேல் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த பலிபீடங்களை எல்லாம் அகற்றி போட்டு அவைகளை எல்லாம் சுத்திகரித்தார். அடுத்ததாக மனாசே ராஜாவாய் இருந்து தேவாலயத்தின் பிரகாரங்களில் இரண்டு பலிபீடங்களை கட்டி அதற்கு பொல்லாத ஆவிகளுக்கு பலி செலுத்தி வந்தார். அந்த காரியத்தை எல்லாம் சுத்திகரித்து அந்த பலிபீடங்களை எல்லாம் தூளாக்கி எரித்து அதை கெதரோன் ஆற்றிலே யோசியா போடும்படி செய்தார். இதுவும் கர்த்தருக்கு பிரியமான செயலாய் இருக்கிறது. எருசலேமின் எதிரே இருந்த நாசமலையின் வலது புறத்தில் சீதோனியர், மோவாபியர், அம்மோனியர் போன்றவர்களுடைய பொல்லாத ஆவிகளின் வணக்கத்தை எல்லாம் கொண்டு வந்து அங்கு வைத்திருந்தார்கள். அதையெல்லாம் அழித்து போட்டு யோசியா ராஜா அந்த மேடைகளை எல்லாம் தீட்டாக்கி அந்த விக்கிரகங்களை எல்லாம் அழித்து போட்டு உடைத்து போட்டு தோப்பு விக்கிரகங்களை எல்லாம் நிர்மூலமாக்கி அவைகளை மனுஷர்களின் எலும்புகளால் நிறைத்து விட்டார். இப்படியாக யோசியா ராஜா கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்தார். இப்படியாக இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாம் பெத்தேலிலே பலிபீடங்களை கட்டி மேடைகளை வைத்து விக்கிரக ஆராதனை செய்து வந்தார். அந்த மேடைகளையும் பலிபீடங்களையும் இடித்து சுட்டெரித்து அதை ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கி போட்டார் யோசியா ராஜா. அங்கிருந்த எலும்புகளை எடுத்து அந்த இடத்தின் மேல் சுட்டெரித்து போட்டு அந்த பலிபீடங்களை எல்லாம் தீட்டாக்கினார். சமாரியா பட்டணத்தின் மேடைகளை எல்லாம் இடித்து போட்டு அவைகளின் மேல் அந்த ஆசாரியர்களை கொன்று போட்டு அதன் மேல் எலும்புகளால் நிரப்பினார். அப்படி அந்த பலிபீடங்களை இடித்து போட்டு கொண்டு இருக்கும் பொழுது தூரத்தில் இருக்கிற கல்லறைகளை யோசியா ராஜா பார்த்து அது என்னவென்று கேட்கிறார். அந்த இடத்தில் இருக்கிற எலும்புகளை கொண்டு வர செய்து அவைகளால் அந்த பலிபீடங்களை நிரப்பி அந்த எலும்புகளை அந்த பலிபீடத்தின் மேல் போட்டு எரித்து தீட்டாக்கி விடுகிறார். இப்படி செய்தால் அதற்கு பின்பாக அவர்கள் அந்த இடத்தில் பலி கொடுக்க மாட்டார்கள். அதற்காக அப்படி யோசியா ராஜா செய்கிறார். இப்படியெல்லாம் செய்து போட்டுவிட்டு அங்கிருந்த பொல்லாத ஆவிகளை வணங்க செய்து ஜனங்களை பாவம் செய்ய பண்ணி கொண்டிருந்த ஆசாரியர்களையும் தவறான ஆசாரியர்களையும் அங்கேயே கொன்று போட்டு அந்த பலிபீடத்தின் மேலேயே சுட்டெரித்து போட்டார் யோசியா ராஜா. அப்படி செய்துவிட்டு திரும்பி பார்க்கும் பொழுது அங்கு ஒரு அடையாளம் காணப்பட்டது. ஒரு கல்லறை இருந்தது. அதன் மேல் ஒரு குறிப்பு அடையாளம் இருந்தது. அதை பார்த்து யோசியா ராஜா இது என்னவென்று கேட்டார். அதற்கு அவர்கள், நீர் யூதாவிலிருந்து புறப்பட்டு வந்து இந்த இடத்தில் இப்படிப்பட்ட பாவத்தை செய்து கொண்டிருக்கிற ஆசாரியர்களை பலிபீடத்தின் மேல் கொன்று போடுவீர் என்று, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று சொன்ன தீர்க்கதரிசியின் கல்லறை அது என்று சொல்லுகிறார்கள். இது ஏற்கனவே ஒரு தீர்க்கதரிசி வந்து அந்த இடத்தில் அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லிவிட்டு திரும்பி போகும்போது அவர் சாப்பிடாமல் தண்ணீர் குடியாமல் போயிருக்க வேண்டும். இன்னொரு தீர்க்கதரிசி அழைக்கிறார் என்று வந்து சாப்பிட்டு விட்டார். அதனால் அங்கு சிங்கம் வந்து அவரை கொன்று போட்டது. பின்பு அந்த அந்த மனிதனை கொண்டு வந்து இந்த இடத்தில் அடக்கம் பண்ணியிருந்தார்கள். இப்படி நடந்த அந்த சம்பவத்தை யோசியா ராஜாவுக்கு தெரிவித்தார்கள். அப்பொழுது யோசியா ராஜா அந்த தீர்க்கதரிசியின் எலும்புகளை தொட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இப்படி சொல்லிவிட்டு யோசியா ராஜா எருசலேமுக்கு திரும்பினார். அப்பொழுது இதுவரைக்கும் நியாயாதிபதிகளின் காலத்திலிருந்து இதுவரைக்கும் கொண்டாடப்படாத பஸ்கா பண்டிகையை விசேஷமாக கொண்டாடும்படி யோசியா ராஜா ஏற்பாடு செய்தார். கர்த்தருக்கு பிரியமாய் எல்லா சுத்திகரிப்பும் நடந்து முடிந்து மிகப்பெரிய ஒரு பஸ்கா பண்டிகையை, சிறப்பான பஸ்கா பண்டிகை கொண்டாட யோசியா ராஜா ஏற்பாடு செய்தார். அவ்வளவு அருமையான பண்டிகையாக மிக துல்லியமாக கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தைகளின்படியே பஸ்கா பண்டிகை கொண்டாடினார்கள். இப்படி செய்த பொழுது கர்த்தர் அதை பார்த்து நம்முடைய வேதத்தில் அவர் சொல்லி இருக்கிறார், இதுவரைக்கும் யோசியாவை போல ஒரு இஸ்ரவேலின் ராஜா எழும்பியதில்லை, அதற்கு முன்பும் இல்லை பின்பும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நற்காரியத்தை செய்து ஒரு நல் நற்பெயரை மற்ற மனிதர்களோ பெரியவர்களோ கொடுப்பது நாம் பெற்றுக்கொள்வதை சந்தோஷப்படுவோம். ஆனால் கர்த்தரே யோசியாவை குறித்து இப்படி ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். எவ்வளவு மேன்மையான வார்த்தை இது. யோசியா ராஜா பெற்ற நற்பெயரை போல நாமும் கர்த்தரிடத்தில் நற்பெயர் பெறும்படியாக, கர்த்தருக்கு பிரியமாய் அவர் நம்மை பார்த்தும் சந்தோஷப்படும்படியாக நாம் வாழ வேண்டும். அதுவே மனித பிறப்பின் உயர்ந்த பிறப்பாக இருக்கிறது, உயர்ந்த மனித வாழ்க்கையா இருக்கிறது. நாம் வாழும் வாழ்க்கை உயர்வானது என்பது கர்த்தரிடத்தில் நற்பெயரை பெறுவதில் இருக்கிறது. மற்ற மனிதர்களிடத்தில் மட்டுமல்ல, கர்த்தரிடத்தில் பெற வேண்டும். அதுவே மிகவும் மேன்மையாயிருக்கிறது. அங்கிருந்த யூதாவிலும் எருசலேமிலும் இருந்த அஞ்சனம் பார்க்கிறவர்கள், குறி சொல்லுகிறவர்கள், நாள் பார்க்கிறவர்கள், நிமித்தம் பார்க்கிறவர்கள். அப்படி என்றால் குறி சொல்லுகிறவர்கள் என்றால் குறி சொல்லுவார்கள். இது நடந்தால் இது நடக்கும் என்று குறி சொல்வார்கள். அதாவது கோலை வைத்துக் கொண்டு குறி சொல்வார்கள். அது பார்க்க கூடாது. அப்படிப்பட்டவர்களை யோசியா ராஜா கொன்று போட்டார். அஞ்சனம் பார்ப்பது என்றால் படம் வரைந்து கொண்டு அதை வைத்து ஜோசியம் பார்த்து சொல்வார்கள். அதையும் பார்க்க கூடாது. நாள் பார்ப்பது என்றால் இந்த நாள் நல்ல நாள், கெட்ட நாள், கிழமை பார்ப்பது, நேரம் பார்ப்பது, இந்த நாளில் இது நல்லது செய்ய வேண்டும், இந்த நாளில் தீமை செய்ய வேண்டும் என்று இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட செயலை செய்வது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மிடத்தில் இருந்தால் அது மிகவும் அருவருப்பானது. கர்த்தருடைய சாபத்தையே அது குடும்பத்தில் கொண்டு வரும். தயவு செய்து எச்சரிக்கை அடைந்து யோசியா ராஜாவை போல தேசத்தை சுத்திகரிக்க வேண்டாம், நம்முடைய குடும்பத்தையாவது நம்முடைய இருதயத்தையாவது சுத்திகரிப்போம். இப்படிப்பட்ட வேலைகள் நாம் செய்து கொண்டிருந்தால் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்போம். நம் குடும்பத்தில் இப்படிப்பட்ட செயல்கள் இருந்தால் அவைகளை உடனே நிறுத்தி கர்த்தரிடத்தில் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்போம். இந்த மாதிரியான காரியங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் செய்யவே கூடாது. நாள் பார்ப்பது, நல்ல நாள் கெட்ட நாள் பார்ப்பது, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பது பாவம். இவைகள் பாவம். குறி கேட்பது பாவம். நிமித்தம் பார்ப்பது பாவம். இப்படி பலவிதமான இந்த மாதிரியான காரியங்களை, பாவமான காரியங்கள் உலகத்தில் உண்டு. அவைகளை நாம் செய்யக்கூடாது. இதை நன்றாக புரிந்து கொள்வோம். நாம் மனம் திரும்பினால் கர்த்தர் நம்மை மன்னிப்பார், விடுதலை தருவார். தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்களை அறவே முற்றிலுமாய் அகற்றி போடுவோம். அது நமக்கு பாதுகாப்பானது. இப்படிப்பட்ட நற்காரியங்களை எல்லாம் செய்து கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து வாழ்ந்த நல்ல ராஜாவாக யோசியா ராஜா இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து யூதாவையும் எருசலேமையும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் அகற்றி போட்டு சுத்திகரித்து கர்த்தருக்கு பிரியமானவராய் வாழ்ந்தார். ஆனாலும் கர்த்தர் அவருடைய செய்களை பார்த்து மட்டும் அல்லாமல் அவரது இஸ்ரவேலர்கள் இதுவரைக்கும் நடந்து கொண்ட பாவங்கள், அதை காட்டிலும் எல்லாவற்றிற்கும் மேலாக செய்த மனாசே செய்த மகா பெரிய அக்கிரமங்கள், இவைகளின் மூலமாய் கர்த்தருக்கு ஏற்பட்ட கோபம் ஆறவில்லை. கர்த்தர் இஸ்ரவேலை என் சமூகத்திலிருந்து நீக்கி போடுவேன் என்று சொன்னார். இப்படியாக இந்த காரியங்கள் எல்லாம் நடந்து முடிந்தது. ஆனால் யோசியா ராஜாவை குறித்து கர்த்தர் இதை போல ஒரு ராஜா அதற்கு முன்பும் இல்லை பின்பும் இல்லை என்று நல்ல விதமாக பாராட்டி சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக யோசியா ராஜாவுக்கு யோசியா ராஜா யுத்தத்திற்கு போகிறார். அப்படி போகும் பொழுது எகிப்தின் ராஜா யோசியாவை கொன்று போடுகிறார் மெகிடோவில். அப்படி மெகிடோவில் கொல்லப்பட்டு அவர் இறந்த பின்பு அவரது குமாரனான யோவகாஸ் ராஜாவாகிறார். அவர் தம்முடைய இருபத்தி மூன்றாம் வயதில் ராஜாவாய் மூன்று மாதம் யூதாவை ராஜாவாக அரசாளுகிறார். அவரது தாயின் பெயர் அமுத்தாள். அவர் இப்படி அரசாண்ட பின்பாக இந்த யோவகாசை எகிப்தின் ராஜா ரிப்லாவிலே கட்டி போட்டுவிட்டு யோவாசின் இன்னொரு குமாரனான யோசியாவின் குமாரனான யோவகாசை ரிப்லாவில் கட்டி போட்டு நூறு தாலந்து வெள்ளியையும் ஒரு தாலந்து பொன்னையும் எகிப்தின் ராஜா கேட்டு எலியாக்கீமை ராஜாவாக ஏற்படுத்தினார் எகிப்தின் ராஜா. அந்த எலியாக்கீம் யோசியாவின் குமாரர் தான் இவரும். இவருக்கு இன்னொரு பெயரை வைத்தார், யோயாக்கீம் என்று பெயர் மாற்றி வைத்தார். இப்படியாக நடந்தது. யோயாக்கீம் இருபத்தி ஐந்து வயதில் ராஜாவாகி பதினோரு வருடம் அரசாண்டார். அவரது தாயின் பெயர் செபுதாள். கொண்டு போய் விட்டார். அங்கே யோவகாஸ் இறந்து விட்டார் எகிப்தில். இப்படியாக காரியங்கள் எல்லாம் நடந்து முடிந்தது. யோசியா ராஜா கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார். அதை போல நாமும் கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் என்னவென்று அறிந்து கொண்டு இந்த வேத பகுதியை படிக்கும் பொழுது நாம் எதை வைத்துக் கொள்ள வேண்டும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்கிறோம். இப்படி தெரிந்து கொண்டு அதன்படி நாம் வாழும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை முழுமையாய் பெறுவதற்கான வழி இது. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இவ்வுலகத்திலும் நித்திய ஜீவனிலும் பெற்றுக் கொள்ளும்படியான வழிகள் இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை வாசிப்போம். இந்த ராஜாக்கள் செய்த கிரியைகளை எல்லாம் கவனித்து பார்க்கும் பொழுது எது எது கர்த்தருக்கு அருவருப்பானது, எது கர்த்தருக்கு பிரியமானது என்பது நமக்கு புரிந்துவிடும். அப்பொழுது கர்த்தரின் இருதயத்தை தெரிந்து கொள்வதினால் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி நம்மால் வாழ முடியும். அப்படி வாழும்போது நமக்கு ஆசீர்வாதங்கள் மட்டுமே இருக்கும். சாபம் இருக்காது, துன்பம் துயரம் இருக்காது. கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். எந்த சூழ்நிலை வந்தாலும் அவைகளில் கூட இருந்து நம்மை பாதுகாப்பதினால் நம்மை வாதை அணுகாது, தீங்கு நெருங்காது. அதனால் கர்த்தருடைய வழிகளில் நடப்போம், நல்வாழ்வு வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.